வாங்க அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இல்லாத என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க கண்ணே? அன்றைக்கி லைவ் போடுறப்ப நான் ரசம் வைக்கிறேங்கன்னு சொன்னப்போ நீங்களாம் அம்மா ரசத்தையுமே வீடியோவில் போடுங்கம்மான்னு சொன்னீங்களா கண்ணே? அதனால சரி இன்னைக்கு வீடியோ போடலாம்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேனுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு, பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்க, அந்த சைஸுக்கு கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க கண்ணு. வரமிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று. ஏன்னா எங்களுது வரமிளகா நல்லா காரமாக இருக்குங்கன்னு, அதனால் நான் வந்து இது ஒரு மிளகா இது ஒரு மிளகா எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்கன்னு. இது வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் எச்சா மிளகு எடுத்துக்கோங்க கண்ணு. அப்புறம் இது வந்து பெருங்காயத்தூளுங்க கண்ணு. நான் கட்டியாக இருக்குமில்லங்க கண்ணு, அதை வாங்கி தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நாம் தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். கடுகு எடுத்துக்கலாங்க கண்ணு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு, இந்த புளியை வந்து நல்லா அலாசிட்டு ஊற வச்சிடலாங்க. பாருங்க கண்ணு, புளி நல்லா அலாசிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த புளி வந்து நல்லா ஊறி போச்சுங்க. இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சிருந்த தக்காளி ரெண்டையும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க கண்ணு. கரைச்சி எடுத்துகிட்டு இந்த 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 புளியோட இதெல்லாம் புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் தக்காளியும் போட்டு கரைச்சிட்டு காமிக்கிறேங்க கண்ணு. பாருங்க, இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ புளிப்பு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி கலந்துக்கணும். சீரகம் மிளகெல்லாம் எடுத்து வச்சுருக்கோமில்லங்க கண்ணு, அதையும் இப்போ தட்டிக்கலாங்க கண்ணு. சீரகம், மிளகு, கருவேப்பிலை கண்ணு. இது கூடவே கொஞ்சோண்டு வெந்தயம் வைக்கணும்னு அதை சொல்லாமல் மறந்துட்டேன். சும்மா ஒரு ஒரு ஏழு எட்டு வெந்தயம் மட்டும் போட்டுக்கோங்க. இதோ இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. கூடவே இந்த பச்சை மிளகா இதையும் போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா தட்டிக்கலாங்க கண்ணு. ஃபுல்லாக தட்டிட்டு அப்புறம் காமிக்கிறேங்க. இதெல்லாம் தட்டிட்டு பூண்டையும் போட்டு தட்டிட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ இந்த பூண்டை இது கூடயே போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தட்டியாச்சுங்க கண்ணு. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க கண்ணு. எண்ணெய் காயிட்டும், அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியட்டும் கண்ணு. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகாய் கருவேப்பிலை கொஞ்சோண்டு இதில் சேர்த்திக்கலாம். தட்டி வச்சிருந்த சீரகம் பூண்டு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. போட்டு கொஞ்சம் அப்படியே வணக்கி விட்டுறலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், புளி கரைச்சி வச்சிருமல்ல கண்ணு, அதை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். நான் அதை புளியும் தக்காளி சேர்த்து கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அதுக்குண்டான தண்ணியை இப்போ நாம் இதில் கலந்துக்கலாங்க கண்ணு. எவ்வளோ நமக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டாச்சுங்க கண்ணு. உப்பு போட்டுட்டு புளிப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ரொம்ப புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா நுரக்கட்டி வரட்டும் கண்ணு. இங்கே பாருங்கள், நல்லா நுரக்கட்டி வந்துருச்சுங்களா? ரொம்ப கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாங்க. நல்லா நுரக்கட்டி வந்துருச்சுங்க கண்ணு. ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டுட்டு இறக்கிடலாங்க. கொத்தமல்லி தழை போட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க கண்ணு. ரசம் ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க கண்ணு. அவ்வளோதான் கண்ணு, ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்க கண்ணு. சரிங்களா? புதுசாக யார் பார்த்தாலும் அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? இது லீலா அம்மாவின் சமையல். பாய் தங்கங்களா. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன் செல்லங்களா.